ஆழ்வார் ஆச்சாரியர்கள் ஸ்ரீ தேசிகன் திருவடிகளே சரணம். திருப்பாவை 10ஆம் பாசுரம். நூற்று சுவர்க்கம் புகுகின்ற அம்மனாய் மாற்றமும் தாராரோ வாசல் திறவாதார். நாற்றத்துழாய் முடி நாராயணன் நம்மால் போற்றப்பறை தரும் புண்ணிய நாள் பண்டொரு நாள். கூற்றத்தின் வாய் வீழ்ந்த கும்பகரணனும் தோற்றும் உனக்கே பெருந்துயில்தான் தந்தானோ. ஆற்றல் அனந்தலுடையாய் அருங்கலமே தேற்றமாய் வந்து திரவேலோர் எம்பாவாய். இந்த பாசுரம், இது 9வது பாசுரம் 10ஆம் பாசுரம் ரெண்டுமே நற்பலன்கள் கிடைக்கிறதுக்கு நற்செயல்கள் செய்யணும் அப்படிங்கிறத காட்டுறது. அதே மாதிரி இங்க நோன்பு நூக்கிறத பத்தியும் சொல்றா. நோன்பு நூக்கிறது எதுக்கு? கண்ணனை அடையணும் அப்படிங்கிறதுக்கு. அந்த கண்ணனை அடையறதுக்கு நம்மளுடைய கர்ம வினைகள் தடுக்கிறது அப்படிங்கிறா. ஒரு முகம் பார்க்கிற கண்ணாடி இருக்கு அப்படின்னா அந்த முகம் பார்க்கிற கண்ணாடி நன்னா பளிச்சுன்னு இருக்கு, நம்ம முகத்தை நன்னா தான் காமிக்கும் அது. அதே அதுல ஒரு தூசி படிஞ்சுடுத்து அப்படின்னா நம்மளுடைய முகம் அதில் நன்னா பார்க்க முடியாது. அந்த தூசி படிஞ்சிருக்கிறது அப்படிங்கிறது நம்ம கர்ம வினை. அதே மாதிரி இந்த இடத்துல கௌஸ்துபமணி அப்படிங்கிறது எம்பெருமானோட திருமார்புல எப்பவுமே இருந்துன்னு இருக்கும். எம்பெருமான் திருமார்பை விட்டு என்னைக்குமே பிரியாது. அந்த கௌஸ்துபமணியில இந்த உலகத்துல இருக்கிற அத்தனை பெரும் அணு அணு அணுவா அவனுடைய அந்த கௌஸ்துபமணியில போய் ஒட்டிண்டு நம்ம சௌக்கியமா இருக்க முடியும். எல்லாரும் அதே மாதிரி தகுதி உள்ளவாதான் உலகத்துல. ஆனால் இந்த கண்ணாடியில எப்படி தூசி படிஞ்சு முகத்தை பார்க்க முடியலையோ அதே மாதிரி இந்த கர்ம வினைகள் இந்த கௌஸ்துபமணியில நம்ம போய் ஒட்டிக்கிறதுக்கு தடங்கலா இருக்கு. அந்த கர்ம வினைகளை ஒழிக்கணும் அப்படின்னா அந்த ஒழிக்கிறதுக்கு என்ன பண்ணணுமோ அதை பண்ணணும். அதுக்கு என்ன பண்றது? நாற்றத்துழாய்முடி நாராயணன் நம்மால் அப்படிங்கிறா. நாற்றத்துழாய்முடி அப்படின்னா திருத்துழாய். இந்த திருத்துழாய தன்னுடைய கிரீடத்துல வச்சுக்கொண்டு திருத்துழாய தரிச்சுருக்கிற அந்த எம்பெருமான் ஸ்ரீமன் நாராயணன் அவன் ஒத்தந்தான் இந்த உலகத்துக்கே அதிபதி, அவன்தான் உத்தமன், அவன்தான் மோட்சத்துக்கு நம்மளை கூட்டிட்டு போறவன் அப்படிங்கிற திடமான புத்தி நமக்கு வேணும். அந்த புத்தி நமக்கு வர்றதுக்கு நம்மளுடைய கர்ம வினைகள் நம்மளை தடுக்கிறது. அந்த கர்ம வினையை போக்குறதுக்கு தான் நம்ம எம்பெருமான் கிட்ட முதல்ல பக்தி பண்ணணும். இவன் தான் ஸ்ரீமன் நாராயணன் தான் எல்லாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் நமக்கு வரணும். அதுக்கப்புறம் அவன்கிட்ட அந்த எம்பெருமான் கிட்ட பக்தி வரணும். அதுக்கடுத்தது அந்த பக்தி வந்ததுன்னாலே நமக்கு அஜ்ஞானம் போய் ஞானம் வரும். அந்த ஞானம் வந்ததுன்னா அதுக்கப்புறம் அடுத்தது என்ன செய்யணும் அப்படிங்கிறது தோணும் நமக்கு. அதைத்தான் பரபக்தி பரஞான பரம பக்தி அப்படின்னுட்டு நமக்கு எம்பெருமானாரும் சொல்லி கொடுத்திருக்கார் கத்தியத்திரயத்துல. அந்த பரபக்தி பரஞான பரம பக்தி வரணும் அப்படிங்கிறதுக்கும் நம்மளுடைய கர்ம வினைகள் போக போக தான் அது நமக்கு கிடைக்கும். அதுக்கு என்ன பண்ணணும்? எம்பெருமானோட திருநாமங்களை சொல்லணும், எம்பெருமான சோஸ்திரம் பண்ணணும். அப்படியெல்லாம் பண்ணினா தான் நம்ம இது எம்பெருமான் கிட்ட போக முடியும். அதுக்குத்தான் சொல்றா, நீ என் கும்பகர்ணன் அப்படிங்கிறவன் எப்ப பார்த்தாலும் தூங்கிண்டே இருப்பான். அந்த மாதிரி அவன் தூங்கின்னு இருக்கிறதே அவன் எம்பெருமான் கிட்ட போக முடியாத அளவுக்கு அவனை தடுக்கிறதுங்கிறது தெரிஞ்சுக்கலாம். அதே அந்த மாதிரி எம்பெருமான் கிட்ட போக முடியாம தடுக்கிற கர்ம வினைகள் இருக்கே, அதுதான் நமக்கு அவன் கூட பரவாயில்ல போல இருக்கு. நம்ம எல்லாரும் என்ன பண்ணிட்டு இருக்கோம்? கண்டதே காட்சி கொண்டதே கோலம்னு இந்த உலக விஷயங்கள்ல ஈடுபட்டு இருக்கோம். இந்த உலக விஷயங்கள்ல ஈடுபடுறதை நிறுத்திட்டோ கண்டதே காட்சி கொண்டதே கோலம்னு போகாம இந்த உலகத்துல இருக்கிற உலகத்தை இன்பங்களை அனுபவிக்காம எம்பெருமான்கிற இன்பத்தை அனுபவிக்கிறதுக்கு என்னென்ன வழிகள் உண்டோ அதெல்லாம் நம்ம பார்க்கணும். அதுக்குத்தான் நமக்கு ஸ்ரீ விஷ்ணு சஹஸ்ரநாமம், அதுல எம்பெருமானோட 1008 நாமாக்களும் அதுல வந்திருக்கு. அந்த அதெல்லாத்தையும் சொல்லிண்டு எம்பெருமான் கிட்ட நம்ம போகிறதுக்கு உண்டான வழியை பார்க்கணும். அந்த மாதிரி போற போதோ நம்மளுடைய கர்ம வினையை போக்குறதுக்கு எம்பெருமான் கிட்ட போய் சரணடையணும். அந்த எம்பெருமான் கிட்ட போய் சரண் அடையணும் அப்படிங்கிறதே ஒரு பெரிய யாகம், பெரிய நோன்பு பண்ணினா தான் அதை போக முடியும். அதற்கு காரணமா இருக்கிறது இந்த பக்தி. அந்த பக்தி பண்ண பண்ண நம்ம கிட்ட இருக்கிற அஜ்ஞானம் போய் ஞானம் வரும். அந்த ஞானம் வர வரதான் நம்ம கிட்ட இருக்கிற தடைகள், எம்பெருமான் கிட்ட போக முடியாம இருக்கிற அந்த தடைகள்லாம் போகும். அந்த மாதிரி அந்த தடைகள் போக போகதான் நமக்கு எம்பெருமான் கிட்ட சரணடையணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் நமக்கு உண்டாகும். அந்த எம்பெருமான் இந்த உலகத்துல இருக்கிற அத்தனையையும் சர்வத்தையும் சரீரியா வச்சுட்டு இருக்கான். எல்லாத்துக்கும் ஆதாரமாயும் அவன் தான் இருக்கான். அப்பேற்பட்ட எம்பெருமான் கிட்ட போறதுக்கு நம்ம அனன்ய கதித்துவத்துல இருக்கோம். அனன்ய கதி அப்படின்னா நம்ம கிட்ட எதுவும் போக முடியாத அளவுக்கு அந்த அனன்ய கதி அப்படிங்கிறதுல இருந்துன்னு இருக்கோம். அப்படி இருக்கிற அந்த அனன்ய கதியில இருக்கிற நம்ம எல்லாரும் இந்த கும்பகர்ணனோட தூக்கத்தை மாதிரி நம்மளுடைய கெடுதல் எல்லாம், கெட்ட எண்ணங்கள் எல்லாம் போக்கிண்டு, அஜ்ஞானத்தை எல்லாம் போக்கிண்டு அந்த எம்பெருமான் கிட்ட போய் சரண்டர் ஆகணும். அப்படி அந்த எம்பெருமான் கிட்ட நம்ம சரண்டர் ஆகணும் அப்படின்னு சரண்டர் ஆனோம்னா நம்ம கிட்ட யாரானும் எதிர்த்துண்டு வந்தா கூட அவளால நம்மளை எதிர்க்கவே முடியாது. அப்போ அந்த எம்பெருமான் நம்மளை காப்பாத்துவான். ஐயோ, இந்த குழந்தை நம்ம கிட்ட சரணாகதி பண்ணித்தே, இந்த குழந்தைய நம்ம காப்பாத்தணுமே அப்படின்னு எம்பெருமான் நமக்கு நல்லது பண்ணுவான். அப்பேற்பட்ட நம்ம எல்லாரும் அஜ்ஞானத்தை போக்கிண்டு ஞானத்தை பெறறதுக்கு முதல்ல முயற்சி பண்ணணும். அந்த ஞானத்தை பெத்துண்டு அந்த ஞானம் பெறறதுக்கு அந்த கௌஸ்துபமணியில போய் நம்ம சேரணும் அப்படிங்கிற ஒரு நோக்கம் தான் நமக்கு இருக்கணும். அந்த நோக்கம் இருந்தாலே நமக்கு அஜ்ஞானம் போய் ஞானம் வந்துடும். அதையும் அந்த எம்பெருமானே நமக்கு நடத்தியும் கொடுப்பான். இப்படி இந்த மாதிரி அஜ்ஞானத்தை போக்கிண்டு ஞானத்தோட எம்பெருமான் கிட்ட போகிற வழியை நம்ம அடுத்ததுல பார்ப்போம். ஆண்டாள் திருவடிகளே சரணம்.